நான் உள்ளே போகிறேன்.
Media media
நீங்க சேலஞ்சு ஓட்டு பர்மிஷன் வாங்கிக்கோங்க. சேலஞ்சு ஓட்டு
media sir.
நீங்க நீங்களே தான் கொடுக்குறீங்க, திரும்ப வந்து நீங்களே நிற்கிறீங்க. இங்கே வாப்பா பையன், இங்கே வாப்பா, இங்கே வாப்பா. என் பையன் அங்கே அவருக்கு ஓட்டு போடுறாரு, எனக்கு இல்லைங்கிறீங்க. நீங்கள் எந்த அடிப்படையில் கேட்டு நீங்கள் பதில் சொல்லுங்க எனக்கு.
மார்க்டு காப்பியில் நேம் இருந்தால், உங்க நேம் இருந்துச்சுன்னா அந்த ஓட்டை வேற யாராவது ஓட்டு போட்டிருந்தாலோ நான் மேலே
அது ப்ரொசீஜர் சொல்லுங்க. சொல்றது பொய் சார். நீ ப்ரொசீஜர் வச்சுட்டு பொய் சொல்றீங்க. நீங்க எனக்கு கேளுங்க, எனக்கு நேரம் கேளுங்க. ஏன் நீங்க இந்த தொலைத்தொடர்பு எதுக்கு இந்த போனு சார்?
நான் கேட்டுட்டேன் சார்.
அதை நம்ப முடியாது. எனக்கு நேரம் கேளுங்க சார். நீங்க பொய் சொல்றீங்க.
பத்து பூத்து இருக்கு சார். நீங்க
அதை பத்தி எனக்கு கவலை. இந்த பூத்தில் நான் போட்டீங்க வாப்பா, என் பையன் இதுல போடுறான், அப்புறம் எனக்கு மட்டும் நீங்க அந்த பூத்தை சமாளிக்கிற வேலை வேணாம் சார். உங்களுடைய டியூட்டி என்ன
சார், நான் என்னுடைய சுப்பீரியர்கிட்ட கேட்டேன்.
கேளுங்க. எனக்கு நேரம் கேளுங்க.
உங்களுக்கு முன்னாடி நான் அப்படிலாம் நீங்க
நீங்க பொய் சொல்றீங்க. You are கல்புரேட் உங்களுக்கு.
நீங்க என்னன்னாலும் சொல்லிக்கோங்க சார்.
நீங்க புருஷன் மணி முடிஞ்சு போச்சு ஓடி போட்டுவீங்க. இதை கே இதுக்கு இதுக்கு எதுக்கு வச்சிருக்கீங்க? எதுக்கு இந்த போன்? எதுக்கு இந்த தொலைத்தொடர்பு எதுக்கு வச்சிருக்கீங்க?
நீங்க எனக்கு சார், உங்களுடைய உரிமையை கேட்குற உங்களுக்கு எல்லாரும்.
என்னுடைய உரிமையை கேட்கறேன். நீங்க திரும்பி திரும்பி அதை கேட்கறேன்.